வருகை தந்திருக்கும் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடும் பணிவோடும் வணங்குகிறேன். இந்த தள்ளாத வயதிலும் கையில் தடியூன்றி இங்கே நடந்து வந்து நான் அமர்ந்திருப்பதற்கு காரணம் எனது அன்பு சகோதரர், என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர் இளையார் வெங்கடாசலபதி அவர்களை நேரில் வந்து வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். என் உடல்நலனையும் நன்கு அறிந்தவர் sigaram senthilnathan, என் மனநலனையும் நன்கு அறிந்தவர் sigaram senthilnathan. அவர் சொன்னார், சார், இருந்த இடத்தில் வீட்டில் இருந்தே வாழ்த்துங்கள் போதும், சிரமப்பட வேண்டும் என்றார் sigaram senthilnathan. வீட்டிலிருந்தே வாழ்ந்தார், வாழ்த்தினார். அது பெரும் பழியாகிவிடும் என்னுடைய வாழ்க்கையில். அந்த பழியை அடியேன் தாங்க மாட்டேன் என்றுதான் நான் படியேறி வந்தேன். அவரை பார்த்தேன். பெரியவர்களை எல்லாம் பார்த்து வெங்கடாசலபதி அவர்களை வயோதிகர்களின் சார்பாக, முதியவர்களின் சார்பாக, நெல்லை சீமையின் சார்பாக, நாம் நடத்தி வருகின்ற சபாநாயகர் செல்லப்பாண்டியன் அறக்கட்டளையின் சார்பாக சகோதரர் சலபதி அவர்களே, நீங்கள் வாழ்க வாழ்க வளர்க என நான் வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்று சலபதி அவர்களுக்கு விருது கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் நெல்லை சீமையிலிருந்து ஒருவர் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். யார் இந்த வெங்கடாசலபதி என்று எங்கிருந்து நெல்லைச்சீமையிலிருந்து அந்த விளக்கத்தை சொல்கிறேன். Sahithya academy அவரை இன்று அங்கீகரித்திருக்கிறது. எல்லோரும் பாராட்டுகிறார்கள். தளபதி அவர்களை பலர் பாராட்டுவார்கள். ஆயிரக்கணக்கில் உங்களுக்கு வாழ்த்து சொல்வார்கள். பல்லாயிரக்கணக்கில் உங்களோடு தொடர்பு கொள்ள முயற்சிப்பார்கள். முடியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த விருது வருவதற்கு முன்னதாகவே அடியேனிடம் ஒரு நூல் இருக்கிறது. இது என்ன நூல் என்றால் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள். sigaram senthilnathan ஒருவருக்கு தான் தெரியும். பரந்து விரிந்த இந்த தேசத்தில் பல மொழிகள் கற்றறிந்த மேதை IAS அதிகாரியாக பொறுப்பேற்று தலைமைச் செயலாளராக இருந்தவர், ஜனாதிபதியின் செயலாளராக இருந்தவர், பல நாடுகளில் இந்திய தேசத்தின் தூதுவராக, அம்பாசிடராக, ஹைகமிஷனராக இருந்தவர், மேற்கு வங்க கவர்னராக இருந்தவர், ராஜாஜியின் பேரன், மகாத்மா காந்தியின் பேரன் கோபாலகிருஷ்ண காந்தி அவர்களுடைய 75வது பிறந்த நாளையொட்டி வெளியிடப்பட்ட நூல் இது. இந்த நூலின் தலைப்பு தி ஃபோர்த் லைன், நான்காவது சிங்கம், மறைந்திருந்து செயல்படும் சிங்கம். அசோக சக்கரத்தில் 3 சிங்கங்கள் வெளியே தெரியும், நான்காவது சிங்கம் வெளியே தெரியாது. அந்த நான்காவது சிங்கம் தான் கோபாலகிருஷ்ண காந்தி, காந்தியின் பேரன், ராஜாஜியின் பேரன். இதிலே 26 கட்டுரைகள் அடங்கியிருக்கின்றன. இந்த கட்டுரைகள் எழுதி கொடுத்தவர் என்பதை விட இந்தியாவில் உள்ள 26 அறிஞர்களை தேர்ந்தெடுத்து இந்த கட்டுரைகள் நீங்கள் எழுதி தர வேண்டும் என்று கேட்டு வாங்குகிறார்கள். அந்த 26 அறிஞர்கள் கட்டுரையை வாங்கி இந்த நூலிலே பிரசுரித்திருக்கிறார்கள். அதிலே அந்த 26 பேர்களில் ராஜ்மோகன் காந்தி இடம்பெற்றிருக்கிறார், ராமச்சந்திர குகா இடம்பெற்றிருக்கிறார், அருமை சகோதரர் a.r.venkatachalapathy இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கிறார்.
இந்த அங்கீகாரம் ஒன்று போதும். 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக 2020 வெங்கடாசலபதி அவர்களை இந்தியா அங்கீகரித்திருக்கிறது, கோபாலகிருஷ்ண காந்தி அங்கீகரித்திருக்கிறார், ராமச்சந்திர குஹா அங்கீகரித்திருக்கிறார். இப்படிப்பட்ட அங்கீகாரம் பெற்ற ஒரு அறிஞருக்கு இப்பொழுதுதான் sahithya academy விருது வழங்கி இருக்கிறது. இன்று வந்து விட்டிருக்கக்கூடியவரை நான் நேரில் வந்து கைப்பிடித்து அவரை கட்டித்தழுவி நான் வாழ்த்த தவறினால் அது பெரும் குறையாகிவிடும் என்பதற்காகத்தான் வந்தேன். சகோதரர்களே, ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் இந்த பகுதியை சார்ந்தவரா, இந்த பகுதியில் வாழ்ந்தவரா, இலக்கிய வட்டத்தில் இலக்கிய கூட்டத்தில் பங்கேற்றவரா? உங்களை 1000 பேர் வாழ்த்தினாலும் கோடிக்கணக்கான பேர் வாழ்த்தினாலும் இந்த மண் உங்கள் தாய் மண், இந்த மண் உங்கள் தந்தை பூமி. ilakkiya vattam உங்களுக்கு கை கொடுத்த ஒரு வட்டம். எப்படி தன் தாய் தன் மகனை அதே இங்கே வா என்று அழைத்து கையை பிடித்து முகத்தை போல் தொட்டு முத்தம் கொடுக்கிறாரோ, அதேபோல் இங்கே இருப்பவர்களெல்லாம் இந்த மண்ணின் மைந்தராகி நீங்கள் மகிழ்ச்சியோடு அவர் கையை பிடித்து கன்னத்தில் தட்டி முதுகில் தட்டி முத்தம் கொடுக்கிறார்கள். அதேபோல் அவரையும் நான் முத்தம் கொடுத்து கை கொடுத்து வாழ்க வாழ்க என வாழ்த்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மழையே மழையே வா வா, மழையை செய்க வா வா. மழையே மழையே வா வா, மண்ணை காட்டிட வா வா. மழையே மழையே வா வா, மக்களை காட்டிட வா வா. மழையே மழையே வா வா. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இங்குள்ள தமிழரின் ஒன்றுகள் கண்டே. திங்களோடும் செருமருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆமை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகத்தை முழங்கு சங்கே. சிங்களஞ்ச தென்னாடு மக்கள் தீராது தீரத்து ஊது ஊது சங்கே. பொங்கு தமிழை திரவித்தார் தங்காத நஞ்சமன்று சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஞர் சைதாப்பேட்டையிலிருந்து வருகிறேன்.
பட்டாசு விபத்தில் பலியான உயிர்கள் பூக்களா ஈக்களா? பணத்திற்காக உயிரை பறிகொடுத்த பலியாடுகளா? பட்டாசு விபத்தில் பலியான உயிர்கள் பூக்களா ஈக்களா? பணத்திற்காக உயிரை பறிகொடுத்த ஆடுகளா? படிப்பறிவில்லா பாமரன் என்றே உரைத்தாலும் அடிப்படை உண்மைகள் அவருக்கு தெரியாதா? அடுத்தடுத்து நடந்த அவல நிகழ்வுகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாதா? படிப்பறிவில்லா பாமரன் என்றே உரைத்தாலும் அடிப்படை உண்மைகள் அவருக்கு தெரியாதா? அடுத்தடுத்து நடந்த அவல நிகழ்வுகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாதா? உறவுக்காக உணவை தேடி உள்ளே நுழைந்தவர்கள் இருப்போமா நாளை உயிரை இழப்போமா என்ற நிலையிலும் உழைக்க துணிந்தவர்கள். உறவுக்காக உணவை தேடி உள்ளே நுழைந்தவர்கள் இருப்போமா நாளை உயிரை இழப்போமா என்ற நிலையிலும் உழைக்க துணிந்தவர்கள். காலம் நேரம் பார்க்காமல் கடமையை செய்து கருகிய உயிர்களைக் கண்டு உருகியவரோ பல பேர், உதவி செய்தவர்களோ சில பேர். காலம் நேரம் பார்க்காமல் கடமையை செய்து கருகிய உயிர்களைக் கண்டு உருகியவரோ பல பேர், உதவி செய்தவர்களோ சில பேர். நன்றி, வணக்கம்.